ஹலோ மக்களே, நம்ம ஆவலோடு எதிர்பார்த்த ப்ரீ டாஸ்கில் இன்னைக்கு வந்து சபரிநாதனுடைய ஃபேமிலி வந்து உள்ளர வந்திருக்காங்க. சபரியோடைய அம்மா, சபரியுடைய அக்கா, சபரியுடைய அக்கா பையன் வந்து உள்ளர வந்திருக்காங்க. செம்ம ஹாப்பி மனுஷன் பார்க்கும் பொழுது செம்மையாக என்ன சொல்கிறது, இதெல்லாம் பார்க்கும்போது வேற மாதிரி இருக்குது மக்களே. நானும் எங்கேயாவது தொலைஞ்சு போயிடணும், ஒரு பத்து நாள் இருபது நாள் இல்லை ஒரு நூறு நாள் தொலைஞ்சு போயிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து அந்த எமோஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. ஏன்னா நமக்கு மே நம்ம மேலே ஒரு சிலர்லாம் அட்டென்ஷனோடு வந்து இருக்கவே மாட்டாங்களே. அப்போ உண்மையாலுமே வந்து பிரிஞ்சு போயிட்டு அப்புறம் மறுபடியும் மீட் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து அந்த அட்டென்ஷன் வந்து வருமோ அப்படிங்கிற மாதிரி இந்த ப்ரீ ஸ்டாஸ்க்கை வந்து பார்க்கும்போது எனக்கெல்லாம் தோணுது. அது என்னமோ என்னை மண்டியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பயங்கரமாக அட்ராக்ட் பண்ணிடுச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். உங்களுக்கு அப்படி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். அண்ட் இந்த பிக் பாஸ் இருக்காரு, இந்த பிக் பாஸ் ரொம்ப குசுமுக்கார ஆளையா, நிஜமாகவே சொல்கிறேன். நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிக்கிட்டே வந்திருக்கேன். பாவம் இப்போ எண்பது நாள் கிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லோரும் வீட்டுக்குள்ளே வந்து இருந்திருக்காங்க. ஃபேமிலிஸை விட்டு, குழந்தைங்களை விட்டு, ஒய்ஃபை விட்டு, ஹஸ்பண்ட்ஸை விட்டு வந்து பார்த்திங்கன்னா இருக்காங்க. அவங்க உள்ளார வரும்போது ரொம்ப நாள் கழித்து பார்க்க போகிறாங்க அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட் ஒன்று ஒன்று இருக்குது. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்க வேணுத்துக்குன்னே வந்து ஒரு கேமை வச்சு அந்த எமோஷனை தூண்டுற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்த பண்ணுறது எப்பா சத்தியமாக தாங்க முடியாது. அதாவது எண்பது நாள் தாங்கிட்டாங்க. அந்த இருபது நிமிஷம் ஒரு கேமை முடிக்கிறதுக்கு ஒரு இருபது நிமிடம் ஆகுமா? அந்த இருபது நிமிஷம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப லிட்ரலாக ரொம்ப கஷ்டமான இருபது நிமிடங்கள். அதுதான் அவங்க பார்க்கணுன்னு துடிக்கிறது. ஏன்னா ரெண்டு மணி நேரம் கிட்ட கொடுக்குறாங்க, ரெண்டு மணி நேரம் ரெண்டே கால் மணி நேரம் வந்து கொடுக்குறாங்க ஒவ்வொரு கண்டஸ்டண்ட்டுகளுக்கும் டைமிங் அப்படிங்கிறது. ஆனால் அதில் வந்து இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷம் இதிலே போயிடுமோ அப்படின்ற ஒரு வருத்தம் அவங்களுக்குள்ள வந்து இருக்குது. எப்படி பார்த்தாலையும் அதாவது எமோஷ்னலாக நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா அப்படி தோணும். அதுவே வந்து ஏ என்னப்பா ஒன்று இருபது நாளுக்கு அப்புறம் வீட்டுக்கு போக போகிறாங்க, என்ன ஆகிட போகுது, இதுக்கு என்ன இவ்வளோ ஓவர் சீனு அப்படின்னு சில பேர் யோசிக்கிறவங்களும் வந்து இருப்பாங்க. அது நம்ம வந்து அப்படி யோசிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு நூறு நாள் ஐம்பது நாள் வந்து எங்கேயாவது போயிட்டு ஹஸ்பண்டு, ஒய்ஃபு, குழந்தைங்க, குட்டிங்க, அம்மா அப்பா எல்லா உறவுகளையும் விட்டுட்டு எந்த விதமான கான்டாக்டும் இல்லாமல் நம்ம இருந்துட்டு நம்ம அப்படி பேசினோன்னு வச்சுக்கோங்களேன். It's means ஏ அவங்க என்னப்பா ஒன்றும் இருபது நாளில் போய் பார்க்க தானே போகிறாங்க அப்படின்னு பேசினாங்க அப்படின்னா அது எப்படி இருக்கும்? ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதாவது எப்படி இருக்கும் அப்படின்றது உங்களால் புரிஞ்சிக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். ஓகேவா? ஆனால் இது வந்து எத்தனை பேருக்கு வந்து ரிலேட் ஆகும் அண்ட் கனெக்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எமோஷ்னலாக வீக்காக இருக்கிறவங்களுக்கு கனெக்ட் ஆகும் ஒன்று. இந்த வெளிநாடுகளில் வாழக்கூடிய, வெளிநாடுகளில் தன்னுடைய குடும்பத்துக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் வேலை போய் செய் செஞ்சு செய்கிறாங்கல்ல, அவங்களாம் குழந்தை குட்டி அப்பா அம்மா ஒய்ஃபு எல்லாரையும் விட்டுட்டு போயிட்டு வந்து செய்கிறாங்கல்ல, அவங்களுடைய எமோஷன்ஸ் தான் இந்த எமோஷன்ஸாக நான் பார்க்குறேன். ஒரு நூறு நாளுக்கே இப்படி இருக்குது, எண்பது நாளுக்கே இப்படி இருக்குது அப்படின்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், வருஷ வருஷமாக எத்தனை வருடங்களோ ஃபேமிலிஸ் எல்லாம் விட்டுட்டு, ஆசை மனைவியை விட்டுட்டு, குழந்தைங்களை விட்டுட்டு, அப்பா அம்மாவை விட்டுட்டு போய் வேலை செஞ்சுட்டு வரக்கூடிய அப்படிப்பட்ட ஆட்களை பார்க்கும்போது எப்படி இருக்கும்னு பா மனசெல்லாம் அடிச்சுக்கும்ல, வேறு மாதிரி. இந்த மனிதர்கள் வந்து இன்னுமே வந்து நிலச்சி நிற்கிறதுக்கான காரணம் வந்து இதுதான் நான் நினைக்கிறேன். இந்த மனிதம், இந்த அன்பு, இந்த பாசம், இந்த பரிவு, இந்த தியாகம், இதெல்லாம் தான் யோசிக்க தோணுது. நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை சந்தினா அன்டில் then bye from Uday. நன்றி, வணக்கம்.